துரை சரவணன் அவர்கள்.
அடியனுக்கு வாழ்வு தந்த நெல்லை கண்ணன் ஐயா அவர்களை ஒரு நிமிடம் நெஞ்சில் நிறுத்தி, ஏன் வெல்ல வேண்டும் Naam Tamilar என்கிற சிந்தனையோடு இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். காட்டாற்று வெள்ளமென கருத்து மழை பொழிந்துவிட்டு நாட்டோர்க்கே அவையெல்லாம் நமக்கு இல்லை என்று சொல்லி வீட்டோரம் இருக்கின்ற வீணர்கள் கூட்டமல்ல, ஏட்டோரம் படித்ததெல்லாம் எடுத்து வந்து இயம்புகின்ற சான்றோர்கள் கூட்டம் அதை சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம் என்று சொல்லி நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். ஏன், என்ன உறவு முறையில நாம் ஒன்று கூடியிருக்கிறோம்? எல்லாம் ஒரே ஜாதிக்காரங்களா? இங்க இருக்கிற எல்லாம் ஒரே ஜாதிக்காரங்களா? இல்லையே. எல்லாம் சொந்தக்காரங்களா? இல்லையே. எல்லாம் ஒரே ஊர்க்காரங்களா? இல்லையே. ஆனா ஏதோ ஒன்று எங்கோ ஏதோ ஒரு மூலையிலே பிறந்திருக்கிற உங்களையும் ஏதோ ஏதோ ஒரு மூலையிலே பிறந்திருக்கிற என்னையும் இணைக்கிறதே அந்த ஒரு தொப்புள் கொடி உறவால் நாம் இணைந்திருக்கிறோம். வீடற்றவர் விதியற்றவர் வீழ்வுற்றவரேனும், நாடற்றவர் நலம் கெட்டவர் நடைபெற்றவரேனும், பாடற்றவர் பணியற்றவர் பால்பட்டவரேனும், ஆடர் தமிழ் தாய் பெற்றவன் ஆயின்வன் தமிழன் என்கிற எண்ணம் கொண்டு இங்கே நாம் கூடியிருக்கிறோம். தமிழன், நேற்றைய தமிழன் திரைகடலோடி திரவியம் தேடினான். இன்றைய தமிழன் திரைப்படம் பார்த்தே சீரழிந்து போகிறான். நாளைய தமிழன் திசைகளை தன் பக்கம் திருப்ப வேண்டும். நேற்றைய தமிழன் ஏறு தழுவி திருமணம் நடத்தினான். இன்றைய தமிழன் சீரை தழுவியே திருமணம் நடத்துகிறான். நேற்று தமிழன் களத்திலே களப்பிரர்களோடு போராடினான். இன்றைய தமிழன் கலப்படங்களோடு போராடுகிறான். யாரு தமிழன்னே தெரியல. அதுக்கே முதல்ல தமிழன் வெல்லணும். தமிழர் ஏன் வெல்ல ஏன் Naam Tamilar ஏன் வெல்ல வேண்டும்னா, வெல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, தமிழன் வாழ வேண்டும் என்றாலே இனி வெல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். நாம் தள்ளப்பட்டு விட்டோம். எல்லா பக்கத்திலும் ஆபத்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்தை உணராமல் நீங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த மண்ணினுடைய எல்லைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்துப்பட்டு கரைத்து எல்லா நீராதாரங்களையும் முடிச்சுக்கிட்டு இருக்கிறான். எல்லா வாழ்வியல் ஆதாரங்களையும் சுத்திலும் எதிரிகள். நம் நிலத்திற்கு எட்டு திசையிலும் எதிரிகள் வந்து தமிழ்நாட்டை சுத்தி நிற்கிறான். இந்த போர் என்பது பன்னெடுங்காலமாக நடந்திருக்கிறது. நம்ம தாத்தனுங்க பூட்டனுங்க எங்கெங்கேயோ போய் ஏதோ பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்கான். நம்ம தெரியாமலே வாழ்கிறோம். ஆரம்பத்தில் எல்லாரும் மலையில் வாழ்ந்த வரையர்கள் பறையர்களாக இருந்தோம், தெரிஞ்சுக்கங்க. அதுக்கடுத்து அதுல இருந்து ஒரு குடி என்ன பண்ணுது, ஆடு மேய்க்கிறதுக்கு வருது, இடையர்களாக மாறினோம். அதிலிருந்து ஒரு குடி வியாபாரத்திற்கு வருது, முதலியார்கள் முதல் ஆயர்களாக வெளியே வருகிறார்கள். ஆக சாதி அமைப்பு தமிழ்நாட்டில் இருந்தது என்பது தொழில் வழி குலங்களாகத்தான் இருந்ததே தவிர நமக்குள் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு தாய் பிள்ளைகளாகத்தான் நாம் வரலாற்றிலே வாழ்ந்தோம். பறையன் உன்னுடைய அண்ணன், கோனாருடைய சின்ன அண்ணன், முதலியார் அடுத்த அண்ணன், அடுத்து ஒவ்வொரு நாகரிக வளர்ச்சியிலே நாமெல்லாம் பிரிந்து பிரிந்து நின்று கொண்டிருந்த போது பதிமூணாம் நூற்றாண்டிலே நம்ம தாத்தன் கொத்தன் கொத்த சண்டை போட்டுக்கிட்டான். சேரனும் பாண்டியனும் சோழனும் சண்டை போட்டுக்கிட்டு அலாவுதீன் கில்ஜியை தூக்கு கூட்டிட்டு உள்ள கூட்டான் நம்ம வீட்டுக்குள்ள, மதுரைக்குள்ள. அன்னைக்கு விழுந்தோம். அவன் இருந்து காப்பாத்துறேன்னு நாயக்கர்கள் உள்ளே வந்தார்கள். ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தை ஆண்ட ஒரு இனத்தை எப்படா பிரிச்சு ஆள்றதுன்னு பார்த்தான். பதினெட்டு பட்டின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தமிழன் ஆண்ட ஊரே கிடையாது. அதெல்லாம் யாரு? பதினெட்டு பட்டியில ஒரு ராணுவத்தை கொண்டாந்து நிறுத்தினான். மிலிட்டன் ரூல். நூறு மூட்டைக்கு தொண்ணூறு மூட்டையை வாங்கிட்டு போயிருவான். எழுநூறு ஆண்டுகளாக அடிமைகளாக ஆண்டோம். அப்பதான் ஜாதிய வேற்றுமைகள் நம்முடைய அதிகரித்தது. ஏன்னா காப்பாத்துறதுக்கு நம்ம ஊர் ராஜா நம்மள ஆளல. எழுநூறு ஆண்டுகளாக நம்ம அடிமை இனம். அப்ப என்ன பண்ணா சாதிகளாக தமிழன் சுருங்க ஆரம்பித்தான். தேவராக, தேவேந்திரராக, கோணாராக, செட்டியாராக, நாடாராக, முதலியராக பிரிந்து கொண்டு தங்களையும் தங்கள் வீடுகளையும் பாதுகாக்க தமிழினம் தவித்துக் கொண்டிருந்தது. அதனுடைய இழப்பா கடைசியிலே ஒன்னரை லட்சம் உறவுகளை பறிகொடுத்த பிறகு நாம் யோசித்தோம், இனிமேல் தேவராக இல்லை, தேவேந்திரராக இல்லை, நாடாராக இல்லை, கோணாராக இல்லை, செட்டியாராக பிரிந்து இருந்து பயனில்லை, தமிழராக ஒரே பலத்தோடு எழுந்து நின்றால் வாழ்க்கை என்கிற கடைசி நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். வரலாற்றுல நம்மால் பேசுவோம், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழன் அப்படி வாழ்ந்தான் இப்படி வாழ்ந்தான். உண்மைதான், உண்மைதான். எழுநூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டை தமிழர் ஆளவில்லை. நாம் ஒரு அடிமை இனம். ஆனால் அடிமைக்கு அடிமை என்ன தெரியாத மாதிரி அவனை சிரிக்க வச்சிருக்கான். அந்த நிலைமையில இருக்கும். நீராதாரங்கள் முழுவதும் போய்கொண்டிருக்கிறது, மணல் போய்கொண்டிருக்கிறது, மண் மலடாய் கொண்டிருக்கிறது. நம் நிலத்தையும் வளத்தையும் நம் எதிர்காலத்தையும் காப்பாற்ற வேண்டிய நேரம். தமிழரினுடைய இறந்த காலம் சிறந்த காலமாக இருந்திருக்கலாம். நிகழ்காலத்திலே தமிழன் நடைபோற்று எதிர்காலத்தை தமிழன் வென்றாக வேண்டும். அதற்கு இனியாவது நீங்கள் ஒன்றாக வேண்டும் என்கிற சத்தியத்தை இந்த சபையிலே மேற்கொள்ளுங்கள் தமிழர்களே. அதற்கு ஒரே வாய்ப்பு, ஒரு விரல் உங்கள் கையிலே கிடைத்திருக்கிறது. அந்த விரல் ஒரு பெரும் விரல். ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராதும் அந்த மாமணியை தோற்போமோ? தர்மமும் தோற்குமா? நான் யாம் கண்ட கர்ம வினைகள் எல்லாம் பொய்க்குமான்னு பாரதி பாடுனானே, அப்படி வாராது வந்த மாமணியாக அண்ணன் சீமான் வரலாற்றிலே ஒரு மனிதன் நடைபோட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறான். அவருடைய விரலை பிடித்து கொண்டு இந்த தமிழினக்கு தமிழினத்தை அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கடத்தி வெல்ல வையுங்கள் என்று சொல்லி, சாக்காடு நம்மை தொடர்ந்து வந்தால் என்ன, சமூகம் நம்மை தூக்கி எறிந்தால் என்ன, வளர்த்தவரே நம்மை கொஞ்சம் வெறுத்தால் என்ன, துணைவர்களே பகைவர்களாய் ஆனால் என்ன, நாக்கிருக்கும் வரைக்கும் நமது தமிழை பாடி நாம் இருப்போம் தமிழகத்தின் நலத்தை நாடி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்.